இன்னும் ஐந்து ஆண்டுகள்ல மசூதிகள்ல தொழுகை சத்தம் கேட்காது, உங்களுக்கு நான் வந்து உறுதி கொடுக்கிறேன்னு அவர் பேசுறாரு.
பாருங்க, மசூ மசூதிகளில் தொழுகை சத்தம் கேட்காது அப்படிங்கிற வார்த்தையை யோகி ஆதித்யநாத் மாதிரியான தெளிவான சித்தாந்தவாதி பயன்படுத்தியிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
இது என்ன பேச்சு பயன்படுத்தி இருக்கிறாரு? நான் தெளிவா சொல்றேன், நீங்க சொல்ற பேட்டி நான் பார்த்துட்டேன், அது பேட்டி, அது நேர்காணல்.
எனக்கு இல்லை இல்லை ஆ அது அது பேட்டி நீங்கள் மீட்டிங்கை பாருங்க.
நான் சொல்றது அங்க பப்ளிக் மீட்டிங்ல அவர் இப்படி பேசுறாரு, அங்கிருந்து ரியாக்ஷன்ஸ் வருது, நான் அதனால தான் கேட்கிறேன். இதை கேட்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஓ இல்லை வேண்டாம், மீட்டிங்கில் ராகுல் காந்தி நான் தான் வின் பண்ண போகிறேன்னு வர உடனே அங்கே இருக்கிற காங்கிரஸ்காரங்கெல்லாம் கை தட்டுவாங்க.
ராகுல் காந்தி வின் பண்ண போறேன்னு சொல்றதும் மசூதியில தொழுகை சத்தம் இனி கேட்காது அஞ்சு வருஷத்துலன்னு சொல்றதும் ஒன்னா?
இல்லைங்க, ஒரு மீட்டிங்கோடைய ஆடியன்ஸ் எப்படின்னா பொய் சொன்னால் கூட அவங்க கை தட்டுவாங்க.
ம் நன்றி.
அதுதான் மீட்டிங்கோடைய ஆடியன்ஸ்.
என்னங்க இது?
ஆனால் ஆனால் இங்கே நீங்கள்
வர வர அடுத்து வர
இது
பேசும் பொழுது
வர வர வர
அரசியல்ல வந்து ஜெயிக்கிறேன்ட்டு ஒரு தலைவர் சொல்றது ஒண்ணும் பொய் இல்ல. உங்களை மாதிரி புழுகு மூட்டை கிடையாது.
இல்லை நான்
சரி, அடுத்து
அசான
என்னுடைய
வரேன், அடுத்து வரேன், இருங்க இருங்க
வந்து அத
இல்லை இல்லை அது
வரேன். ஹசீனா
அசான அலோவ் பண்ண கூடாது அப்படின்ட்டு சொல்றேன் சார்.
அம்மா நீங்கள் கொஞ்சம் ரெண்டாவது ரவுண்டில் தான் இதெல்லாம் பண்ணுவீங்க.
ஹசீனா
அதுக்கிட்ட நீங்க பொய் பேசிட்டே இருக்க
நீங்கள் அப்புறம் நீங்கள்
ரைட், அடுத்து
முடியாதுல்ல.
பேசவே
வரேன், ஒரே
ஒரு
முடியாது.
நிமிஷம்.
அரசியல் நாகரிகத்தோட
நான் குறுக்கிட்டே இருப்பேன்.
வரேன் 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 அடுத்து
பேசணும்ல,
என்னுடைய நேரத்தில் நீங்கள்
உங்ககிட்ட வரேன்,
பேசணும்ல.
பேசாதீங்க,
அவர் அதுக்கிட்ட தேவையில்லாம பேசிட்டே இருக்க
வரேன் வரேன் வரேன்.
என்னுடைய நேரத்தில் நீங்கள்
ஹசீனா
கூடாதுல்ல.
பேசாதீங்க.
வரேன், அடுத்து
அசானை அவர் வந்து
ராகுல் காந்தி பொய் தான்
வரேன், அடுத்து வரேன்,
எதிர்க்கிறாரு, அது
சொல்றாரு,
இருங்க, வரேன் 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 வரேன்
இல்ல இல்லன்னா modi தான் புழுகு மூட்டை,
ராகுல் காந்தி பொய்யை
வரேன், இருங்க
ராகுல் காந்தி ஒண்ணும் பொய்
தான் சொல்றாரு.
இருங்க. சரி,
சொல்றது கிடையாது.
உங்களுடைய
ஒரு
அடுத்து உங்ககிட்ட வரேன்.
கருத்தை
அரசியல் தலைவர் நான் அடுத்தது பிரதமர் ஆகணும்னு
ஹசீனா வரேன்
நீங்க இப்படி
சொல்றது பொய்யா?
வரேன் வரேன்.
பேசினா நான் திரும்ப திரும்ப பேசிட்டே இருப்பேன்.
சரி இருங்க, முடியும் முடியும்.